அச்சு ஊடகம் நாம் தமிழர் கட்சியோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை புதியதொரு தேசம் செய்வோம் அப்படிங்கிற பேர்ல வருது, மாதம் மாதம் வருது. இதுக்கு ஆசிரியர் வந்து அண்ணன் சீமான் தான். இதுக்கு வந்து ஆண்டு சந்தா 350 ரூபா தான். ஆண்டு சந்தா 350 ரூபா தான். இந்த இதழ் நடத்துவதற்கு ஒவ்வொரு மாசமும் இந்த இதழ் வர்றதுக்கு பெரிய தட்டுப்பாடா இருக்கு. இந்த இதழ் நடத்தி இதன் மூலமா லாபம் வருதா அப்படின்னா இல்ல. ஒவ்வொரு மாசமும் கையை கடிக்குது. அப்ப இதுல வந்து வருமான ரீதியா ஒன்றும் லாபம் இல்லை. செய்தியை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக இந்த ஊடகத்தை நடத்தி வர்றோம். இதுல பெரியார் வந்து அன்னைக்கு இப்படி பேசினாரு அப்படி பேசினாரு அப்படின்னு நமக்கு தெரியுதுன்னா, அவரோட பேச்சு எல்லாம் வந்து எழுத்துக்களாக தொகுக்கப்பட்டு அது அந்த பத்திரிகையில, விடுதலை பத்திரிகையில ஆவணமா இருக்கு. அதனால படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல முரசொலி அவங்களும் தொடர்ச்சியா நடத்துறாங்க. முரசொலி வந்து எல்லாமே ஆவணமா இருக்கு. அதே போல வரலாற்றுலாம் பதிவு செய்யறப்ப காணொலியை விட இது போல எழுத்து ஆவணம் தான் ரொம்ப பயன்படும். அப்ப புதியதொரு தேசம் தெய்வங்கிறது ஒரு ஊடகம் மட்டும் இல்ல, ஒரு வரலாற்று பதிவு. ஒரு வரலாற்று பதிவு. நாளைக்கு வரலாறு தெரிஞ்சுக்க அந்த தலைமுறை படிக்கணும்னா இந்த இதழை படிக்கிற அளவுக்கு நம்ம அண்ணனோட பேச்சு, அண்ணனோட நிகழ்வுகள், கட்சியோட அறிக்கைகள், கட்சியோட நிலைப்பாடுகள் அப்படின்னு எல்லாத்தையும் குறித்தும் இதுல நம்ம பதிவு பண்றோம். இப்ப ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை, 350 ரூபா செலுத்திட்டா உங்க வீடு தேடி இந்த இதழ் வரும். இதை வந்து நாம் தமிழர் கட்சியோட உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், நாம் தமிழர் கட்சியோட ஆதரவாளர்கள் எல்லாரும் வாங்கி படிக்கணும். அதே போல வந்து நீங்க ஒரு சந்தா கட்டி ஒரு கடைக்கு கொடுக்கலாம், ஒரு சலூன் கடைக்கு கொடுக்கலாம், இல்ல ஒரு நூலகத்துல போடலாம், அது மாதிரி செய்யலாம். அண்ணன் வந்து ஒரு இதழ் தொடங்கி வெற்றிகரமா நடத்துங்கிறது அண்ணனோட பெருங்கனவு. இன்னைக்கு ரொம்ப திண்டாட்டத்தோடு இந்த புதியதொரு தேச யுகம் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. பொருளாதார தட்டுப்பாடு. அதுக்கு முதன்மையா உறவுகள் செய்ய வேண்டியது, வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் வந்து இந்த இதழுக்காக வந்து அவங்க புரவலர் கட்டணம் அப்படின்னு தரலாம். அதாவது இதழோட வளர்ச்சிக்காக நன்கொடையா ஒரு தொகையை தரலாம். 500 ரூபாயோ, 1000 ரூபாயோ, 2000 ரூபாயோ, 5000மோ 10,000மோ வழங்கலாம். இல்ல வந்து வாழ்நாள் சந்தா கட்டலாம். வாழ்நாள் சந்தா வந்து 10,000 ரூபாய் ஒரு முறை கட்டிட்டா வாழ்நாள் முழுமைக்கு இதழ் வரும். அந்த வாழ்நாள் சந்தா கட்டலாம். இல்ல குறைந்தபட்சம் சந்தா, ஆண்டு சந்தா 350 ரூபாய் கட்டலாம்.